இரத்த தானம் செய்யறதுனால ஏதாவது பக்க விளைவு ஏற்படுமா?
அது ரத்த தானம் செய்வதனால ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். நம்ம பக்க விளைவு இல்லாட்டி தீமைகள் அப்படின்லாம் நம்ம போயிட வேண்டாம். ஆஹ் ரத்த தானம் செய்யறதுனால ஒருத்தருக்கு ரத்தம் கொடுத்து முடிச்சதுக்கு பிறகு சின்னதா மயக்கம் இருக்கும், ஒரு கிறுகிறுப்பு, அந்த மாதிரியான லேசான அயர்வு இது இருக்கும். ஆஹ் இதை தவிர்த்துக்கிறதுக்கு ஒரே வழி அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் அவங்க ரத்தம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த படுக்கையிலேயே கொஞ்சம் ஓய்வா இருந்துட்டு அதன் பிறகு எழுந்து அவங்க சென்ற உடனே சரியாயிடும். அடுத்து தொடர் ரத்த தானம் செய்யக்கூடியவங்க, தொடர்ச்சியா நான் ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ரத்த தானம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது அதுக்கான விழிப்புணர்வா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு உயிரை காக்கக்கூடிய அரும்பணியிலையும் இந்த தன்னார்வலர் இருப்பாரு, அவருடைய உடலையும் அவர் பேண வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்காரு. அப்ப இவர் என்ன செய்யணும் அப்படின்னா, இரும்பு சத்துக்கள் மிகுந்த உணவுகளை அதிகமா எடுத்துக்கணும். குறிப்பா நம்ம கீரைகள், நல்ல பழ வகைகள், பீட்ரூட், மாதுளம்பழம், இது மாதிரியான பழ வகைகளை அவங்க அதிகமா எடுத்துக்கிறணும். இப்ப அசைவம் சாப்பிடக்கூடிய யாராவது இருக்காங்க அப்படின்னா அது எலும்பு மஜ்ஜைகள் அப்படின்னு அதுலதான் ரத்தமே உருவாகும். ரத்த திசுக்கள், ரத்த அணுக்கள் எதுல உருவாகும் அப்படின்னா எலும்பு மஜ்ஜைகள்ல தான் உருவாகும். அப்ப அசைவம் அதிகமா எடுத்துக்கலாம். அதுலயும் குறிப்பா எலும்புகள், இப்ப மட்டன்ல இருக்கக்கூடிய நல்ல எலும்போ இல்ல கோழியில இருக்கக்கூடிய சூப்பு வச்செல்லாம் குடிப்பாங்க நம்ம கிராமங்கள்ல பார்ப்போம். அது மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டா இந்த இரும்புச்சத்து குறைபாட்டை நம்ம தவிர்த்திட முடியும். அப்ப இது ரெண்டும் தான் நாம முக்கியமான கூறுகளா பார்க்க முடியும்.